திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சந்திரசேகர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 320வது திருப்பதிகம் திருஇலம்பையங்கோட்டூர். திருமுறை 1 76வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ரொம்ப அருமையான பதி. நல்லா வயல்வெளிகள் நடுவில் இப்போதும் பார்த்திங்கன்னா நம்ம வயல்வெளியில் ஒரு சிறிய பாதை தான், அது உள்ளதான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். திருவிற்கோலம் போயிட்டு கூவம்னு சொல்லக்கூடியதான் திருவிற்கோலம். அங்கே போயிட்டு அப்படியே நம்ம எலுமியன்கோட்டூர் போகலாம். தீண்டா திருமேனிநாதர் எலுமியன்கோட்டூர் பெருமான். இப்போ வந்து சமீப காலமாக குவளை சாத்திட்டாங்க. முந்தியெல்லாம் குவளையெல்லாம் இல்லை. அப்படியே ஐயனை நல்லா ஒரு பருமனான பெருமான், நல்லா ஒரு 1.25 அடி உயரத்தில் அப்படி ஒரு அற்புதமான பெருமான். நம்ம சென்னையிலேருந்து போனோம்னா அந்த செம்பரம்பாக்கம் வரும். முகந்தமல்லி தாண்டின உடனே அப்படியே வலது தண்டலம் ரோடில் அப்படி நேராக போனோம்னு சொன்னால் பேரம்பாக்கம் வழியாக அப்படியே மப்பேடு பேரம்பாக்கம் வழியாக அப்படியே நம்ம நேராக போனோம்னா திருவிற்கோலம் எலுமியன்கோட்டூர் ரொம்ப அருமையாக வழிபாடு பண்ணலாம். ஞானசம்பந்த பெருமாள் பாடல் பெற்ற திருப்பதி. இந்த பதிகம் கொஞ்சம் பெரிய பதிகம். சம்பந்த பெருமான் இந்த பதிகத்தில் ஒரு முக்கியமானது என்ன அப்படின்னா ரொம்ப பெரிய விசேஷம். அதாவது அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே சிவபெருமான் சொல்லி நான் சொன்னது தான். எனது வார்த்தைன்றது எதுவும் இல்லை. தனதுரை எனதுரையாக என்று சொன்ன அற்புதமான, நான் சொல்லக்கூடியது எனதுரை தனதுரையாக. ஆக தனதுங்கிறது இறைவனுடைய உரை. அவர் என்ன சொன்னணுன்னாரோ அது இவர் வாய் தான் அசைச்சாரே தவிர சொன்ன வெளிவந்த வார்த்தைகள் எல்லாம் சிவபெருமானுடைய மொழிகள். இதுதான் இந்த பதிகத்தினுடைய பெரிய தாக்கம். ஆக சம்பந்த பெருமான் சொன்ன அத்தனையும் சிவபெருமான் சொன்னது தான். அதுதான் ஐயா இந்த பதிகத்தை ஒவ்வொரு பாட்டிலும் இதை பதிவு செய்கிறாங்க ஐயா. இன்னும் அருமையான அருமைப்பாடுடைய பதிகம். மலையினார் கைலாய மலையினார், பருபதம் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுன சுவாமி, துருத்தி குற்றாலம் நம்ம திருத்தி, மாற்பேறு திருமாற்பேறு. இப்போ கடந்த 2 நாட்களுக்கு முன்பு பேசணும் அல்லவா, திருமாற்பேறு அரக்கோணத்திற்கு முன்பு இருக்கக்கூடியது. மாசிலா சீர்மறைக்காடு வேதாரண்யம்னு சொல்லக்கூடியது மறைக்காடு, பழமையான பெயர், குற்றமற்ற மாசே இல்லாத மணி சிவபெருமான். நெய்த்தானம் திருநெய்த்தானம் நெய்யாடியப்படு, இது தில்லைஸ்தானம் இப்போ அழைக்கிறாங்க, திருவையாறு பக்கத்தில் இருக்கு. நிலையினான் என்றும் நிலையானவர், அவருடைய உரை எனதுரை தனதுரையாக.
தனது உரைகளை எல்லாம் என்னுடைய உரைகளாக வெளிப்படுத்தினார். ஆக என்னுடைய உரைகள் எல்லாமே சிவபெருமான் கூறியதுதான். நீரு அணிந்து ஏறு உகந்தேறிய நிமலன், நல்ல திருநீறு பூசி இடபத்தின் மேல வரக்கூடிய விமலன் நிமலன் அமலன் மும்மலம் இல்லாதவர். கலையினார் மடபினை துணையோடும் துயில, நல்ல ஆண் மான்களும் பெண்மான்களும் சேர்ந்து உறக்கம் கொள்ள காணல் அல்ல அந்த அற்புதமான சோலைகளிலே அம்பெடை புல்கி காண மயில் ஆளும் ஆண் மயில்கள் எல்லாம் தோகை விரித்து தன்னுடைய பெண்மையோடு இருக்கக்கூடிய அருமையான சோலை சூழ்ந்த இலையினார் பைம்பொழில் இலம்பையங்கோட்டூர், நல்ல இலைகள் நிறைந்த பசும் தழைகள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வது இயல்பே. சுவாமி இங்கே இருப்பிடமாக அமர்ந்து அருள் செய்யக்கூடிய பெருமான் இவர் என்னுடைய எழில் எல்லாத்தையும் கொண்டுட்டாரே. ஆக இந்த உடலினுடைய அழகை கொண்டார்னா என்ன அர்த்தம்? ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கினார். ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே அப்படியே நினைச்ச நிமிஷம் நான் அலங்காரம் பண்ணணும்னு ஆசை இல்லாமல் போயிடுச்சு. என்னுடைய நரைகள் எல்லாத்தையும் நான் மறைக்கணுங்கிற ஆசை இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா நீ தான் அழகன்னு உன்னை நினைக்கிறத விட வேறு பெரிய அழகு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. அதான் எழில் கொண்டான். அதாவது தன்னை அலங்கரிக்கக்கூடியது உன்னை சிங்காரித்து உன்னழகு பாராது என்னை சிங்காரித்து இடர்பட்டேனேனர். என்னால் அந்த நிலைக்கு வந்துடும். இப்போ பரவாயில்ல, உடல் ஆரோக்கியமாக இருக்கணுமே தவிர அது முழுக்க மிழுமிழுன்னு என்ன இருக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அது மாதிரி ஒரு இறைவனுடைய ஒரு ஆசை வந்துடும். அப்போ அதுதான் என்னென்னா இதனுடைய ஒவ்வொரு பாட்டிலையும் இது ஒரு தடவை ஒரு பாட்டு சொன்னதையே எல்லா பாட்டுக்கும் பொருளாக எடுத்துக்கோங்க. அது என்ன? ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி, அதுதான் என்னுடைய எழிலை கவர்ந்தான். ஆனால் கொடுத்தது ஈடு யாராலையும் கொடுக்க முடியாத பெருஞ்செல்வமான அவன் தன்னையே கொடுத்தான். திருமலர் கொன்றையான், அப்படியே லக்ஷ்மி இருக்கக்கூடிய திரு இருக்கக்கூடிய மலர் தாமரையும் கொன்றையும், நின்றியூர் மேயான், அதெல்லாம் வைத்திருக்கக்கூடிய திரு நின்றியூர், சீர்காழி பக்கத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி நாதர்னு சுவாமிக்கு பேர். நின்றியூர் மேயான் தேவர்கள் தலைமகன், தேவர்களுக்கெல்லாம் தலையானவர் மகாதேவர். திருக்கழிப்பாலை, இங்கே சிதம்பரம் பக்கத்தில் திருக்கழிப்பாலை, தில்லை பக்கத்தில் இருக்குது. அந்த குதிரையினுடைய லாடம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருப்பார் சாமி சுயம்புமூர்த்தி.
நிருமலன் ஆனால் குற்றமில்லாதவர். எனதுரை தனதுரையாக, அப்படிப்பட்ட பெருமான் சொன்ன வார்த்தைகள் தான் எனது உரை. நீரணிந்து ஏறுகந்து ஏறிய நிமலன், திருநீர் பூசி காளையப்பில் வர்றார். கருமலர்கமல் சுனை நீல் மலர் குவளை, குவளை மலர்களும் அந்த நெய்தல் மலர்களும் கமலக்கூடிய நீர்நிலை உடைய இடம். கதிர்முலை இளையவர் மதிமுகத்து உரையும் அழகிய நிலவு போன்ற முகத்தை உடைய மகளிர்கள் இருக்கக்கூடிய ஊர். இரு மலர் தன் பொய்கை இளமையங்கோட்டூர் இருக்கையாய் பேணியன் எழில் கொள்வது இயல்பே. நல்ல பெரிய இருமலர் பெரிய மலர்களெல்லாம் குளிர்ந்த பொய்கையில் மலர்ந்திருக்கக்கூடிய இளமையங்கோட்டூர். பாலனாம் விருத்தனாம் பசுபதிதானாம். அவர் எப்படிப்பட்டவர்? பாலனாக வந்து, பாலனா நல்ல இளைஞனாக வந்து ஆட்கொள்றார் அல்லவா. அது பிரம்மச்சாரி வேடத்தில் மணக்கஞ்ச நாயனார் அப்படி வராரு. மணக்கஞ்சாராய நாயனாருக்கு வராரு. அப்புறம் என்ன வர்றாரு? பிட்டுக்கு மண் சுமந்தும் போது இளமையாக வராரு. அதை விருத்தனாம்னா முதியவராக வராரு. அது எப்படி வராரு? நம்ம அருமையாக நம்முடைய புனிதவதியார் காரைக்கால் அம்மையாருக்கு என்ன பண்ணுறாரு? வயதானவராக தளர்ந்து வரார். திருக்குறிப்பு தொண்ட நாயனாருக்கும் அந்த மாதிரி தளர்ந்து வராரு. அது எவ்வளா யார் ஒருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தான். அது மாதிரி பல பல வேடம் எடுக்கக்கூடிய பெருமான். பசுபதி, நம்ம பசுனா உயிர், பதினா தலைவர், உயிர்களுக்கெல்லாம் தலைவனாவார். பண்டு முன்பு வெண்கூற்று உதைத்து அடியவர்களுக்கு அருளும் காலனாம் கால காலன், மார்க்கண்டேயனுக்காக காலனையே காலனால் உதைத்தார். எனதுரை தனதுரை, அப்படிப்பட்ட பெருமானுடைய உரை நான் சொல்லக்கூடிய உரையாகும். கனல் எரி அங்கையில் ஏந்திய கடவுள், நம்முடைய கண்மம் நீங்க அவர் அழகிய கைகளிலே கனல் ஏந்தி வைத்திருக்கக்கூடிய கடவுள். நீலமாமலர் சுனை வண்டு பண் செய்ய நீர் மலர் குவளைகள் தாது விண்டு ஓங்கும். நல்லா குவளை மலர்கள் எல்லாம் மரகதத்தை அப்படியே தெரிக்குமா, விண்டு அப்படியே பறக்குமா, அப்படியே விரிந்த மலர்களும் நீலோத்பலம் மலர்கள் எல்லாம் அந்த வண்டுகள் எல்லாம் இந்த மனதிலே பண் செய்யக்கூடிய அழகான ஒரு வளம். ஏலம் நாரும் பொழில், சோலைகளிலே ஏலக்காய் மனம் வீசும் இருக்கலாம். ஏலம்னாலே நறுமணம் என்று இன்னொரு பொருள். இளமையங்கோட்டூர் இருக்கையா பேணி என் எழில் கொள்வது இயல்பே. உளம் கொள்வார் உச்சியார் கச்சி ஏகம்பன், தியானிப்பவர்களுக்கு அந்த பிராமசாந்த பெருவழின்னு சொல்லுவாங்க. அதுதான் உச்சியில் இருக்கும். அது அந்த மாதிரி உரைப்பார் உரைவுகழ்ந்து உள்கவல்லாதங்கள் உச்சியாய் சுந்தரமூர்த்தி சுவாமி.
அது உச்சினா என்ன, எல்லாத்துக்கும் சேரும் சுவாமி வந்து அதுதான் மெய்ப்பொருளாக இருந்து அருள் செய்கிறார். கச்சி ஏகம்பன் காஞ்சிபுரம். ஒற்றியூர் உரையும் சென்னையில் 6 பாடல் பெற்ற தலத்திலே ஒன்று திருவொற்றியூர். அண்ணாமலையும் மன்னல் அண்ணாமலை அண்ணன் அண்ணாமலை தலைவர் திருவண்ணாமலை. விளம்புவான் அப்படி விளங்கி அருள் புரியக்கூடிய பெருமான் எனதுரை தனதுரையாக வெள்ள நீர் விரிசடை தாங்கிய விமலன், கங்கையை திருச்சடையில் தாங்கிய மலமில்லாதவன், மும்மலமில்லாதவன் விமலன். ஆணவம் கண்மமாய் என்பது இல்லாதவர். குளம் உற கலை துள, இந்த குளம்னா அதனுடைய மான்களுடைய கால் குழம்புகள் என்ன பண்ணால் ஒரே டப்பு டப்புன்னு அந்த ஓடக்கூடிய சப்தம் எப்படி இருக்கும்னா மலைகளும் சிலம்ப அந்த ஒளி அப்படியே எக்கோ அந்த மலைகளில் போய் எதிரொலியாக அந்த சவுண்டு கேட்குமா. அப்படிப்பட்ட வளமான இடம். கொழுங்கொடி எழுந்து எங்கும் கூவிளம் கொள்ள, கொடிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வில்வ மரத்தில் சுற்றி இருக்குமா. அப்படியே கூவிளமும் கொடியுமாக இணைந்து இளம் பிறை தவள் பொழில் அல்ல பிறை தவளக்கூடிய சோலைகள் சூழ்ந்த அந்த அளவு உயர்ந்த மரங்கள் இருக்குமாம். அதில் முட்டும் அளவுக்கு நிலவு வருமாம். அப்படி இருக்கக்கூடிய இளமையங்கோட்டூர் இருக்கையாய் பேணியன் எழில் கொள்வது இயல்பே. தேனுமாய் அமுதமுமாய் தெய்வமும் தானாய், தேனாய் இந்நமுதமுமாய் தித்திக்கும் சிவபெருமான் தெய்வமும் தானாய். அது அப்படி பாருங்க, என்ன அருமையா இருக்கு. எல்லா தெய்வமாகவும் இருக்கிறது யாருன்னா சிவபெருமான் தான். யாதொரு தெய்வம் வேண்டின் அவ்வூருவாய் வருவது மாதோர் பாகனார் தான். நம்ம சுவாமி இல்லாம எதுவுமே இல்லை. அணுவுக்கு அணுவாய் அண்டத்து கண்டாய் அண்டத்து அப்பாலாய் இருக்கார். தீயோடு நீருடன் வாயுமாம் தெரியில் வானுமாம், நல்லா இந்த பஞ்சபூதமாக இருக்கார். தீ, நெருப்பு, நீர், வாயு, ஆகாயம், பூமி. எனது உரை தனது உரையாக அப்படிப்பட்ட பெருமான் சொன்னக்கூடிய உரைகளெல்லாம் எனதுரையெல்லாம் அவன் உரையாகும். வரியரா அரைக்கு அசைத்து பாம்பை, வரியுடைய பாம்பை எரிப்பிலே கட்டி உளி தரு மைந்தன் அப்படியே உலாத்திக்கினே இருப்பார். அப்படிப்பட்ட மைந்தன் இளைஞன். காணமான் வெறுவுற கருவிரல் ஊகம், மான் வந்து இந்த பெண் குரங்கினுடைய நகங்கள் எல்லாம் வைத்திருக்கக்கூடிய விரலை பார்த்து பயப்படுமா. ஊகம்னா பெண் குரங்கு. கடுவனோடு உகழும் ஆண் குரங்கோடு மகிழ்ந்திருக்கக்கூடிய ஊர் இது. கல் கடு சாரல் நல்ல பாறைகள் எல்லாம் நெருங்கி இருக்கக்கூடிய மலைச்சாரலும். ஏன மான் உளிதரும் இளமையங்கோட்டூர், ஏனம்னா பன்றிகளும் காட்டு பசுக்களும், ஆண் அண்ணா பசு அதெல்லாம் எப்படி இயல்பாகவே தெரிஞ்சிருக்கக்கூடிய இளமையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எழில் கொள்வது இயல்பே. மனமுலாம் அடியார்கட்கு அருள் புரிகின்ற வகையலால் பலி திரிந்து உண்பு இலான். அருமையானது பாருங்க.
யார் யாரும் தன் மனதிலே உழவும்படி செய்கிறாங்களோ, மண்ணுலாம் அடியார்களுக்கு தன் மனதில் யாரெல்லாம் இறைவனை உலாவும்படியாக செய்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் அருள் புரியக்கூடிய பெருமான் எப்படி வருவார் என்றால், வகையாலால் அதன் பொருட்டே வகையாலால் பழிதிரிந்து உண்பிலன், பழிதிரிந்து வருவதே நம்மை அருள் செய்வதற்காகத்தான். உண்பு இலான், அதான் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, உணவு எடுக்கிறதுக்காக அவர் வரல, நமக்கு அருள் புரிய வரார். மற்றோர் தனமிலன், மற்றொரு தனமே இல்லாதவர் என்ன அர்த்தம்னா அவர் தான் எல்லாமே, அவருக்கு இல்லாத எது காசும் கிடையாது, பணம் கிடையாது, செல்வம் கிடையாது, எல்லாமே அவருடையது. இது என்னன்னா மற்றோர் தனமில்லான்னா வீடு பேரு அவரை தவிர வேற யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த ஒரு தனம் ஒரே ஒருவர் வச்சிருக்கிறவர் சிவபெருமான் தான். அதான் வீடு பேரு தான் உண்மையான தனமு, இதான் அதுக்குடைய உண்மையான பொருள். மிச்சம் எல்லாமே தோற்றமும் மாற்றமும் அழிவு உரியது. வீடு பேறு என்றும் நிலையானது. அதனால தான் தனம்ங்கிறது வீடு பேறு தான். அதை கொடுக்கக்கூடிய ஒருவன் ஒருவன் சிவபெருமான். இப்போ நல்லா யோசித்து பார்த்தா ஒரு உண்மையை சொன்னால் கொஞ்சம் கசப்பாக இருக்கும். என்னென்னா, இந்த பூமியில் நாம் வாழ்வதற்காக நம்ம உடல் எடுக்கலை. முதல்ல அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னப்பா இப்படி சொல்லிட்டேப்பா, நம்ம சுகபோகமாக வாழ்றது தான் சாமி கும்பிடணும்னு நினச்சோம், பிள்ளைங்க குட்டிங்களையும் பெற்றுக்கணும் ஒரு ஜாலியாக இருக்கலாமேன்னு பார்த்தா இவன் இப்படி சொல்கிறானே. அப்போ இதுக்காகவே வேண்டுதல் வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப அப்போ நம்ம பிறந்து இப்படியே தான் வாழ போகிறோமா சொல்லுங்கள்? அப்போ இந்த இடத்துல யோசிக்கணும். அப்போ இதுக்காக நாம் பிறக்கலை, இனி பிறவாமை வந்து சேருவதென்ற ஒரு வரம் பெறுவதற்காக பிறந்தோம். அதை தான் நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாக வாழணும். அப்போ தனம்னு இனிமே நம்ம எதை நினைக்கிறது? நாம் இந்த நிலையற்ற வாழ்வு வாழ்வதற்கான தனமா அல்லது நிலையான வாழ்வு வாழ்வதற்கான தனமான ஈடு பேரா? இது எது வேண்டும் மனமே நீயே தேர்ந்தெடுத்துக்கோ. அதை பெருமான்டே போய் நீ நான் நிலையில்லாதையே நம்ம வேண்டிக்கிட்டே இருந்தோம்னா என்ன ஆகுறது கதை? அவரும் சளைக்காமல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கார். என்னைக்காவது ஒரு நாள் இவனுக்கு நிலையானது எது அதை நம்மகிட்ட வேண்டுவான் அப்படி சொல்லு. தனமில்லன், அது தவிர வேறு ஒரு மற்றொரு தனமில்லைன்னா தனம்ன்றது வீடு பேர் தான், அது கொடுக்குற ஒருவன் சிவபெருமான். எனதுரை தனதுரையாக தாழ் சடை இளமதி தாங்கிய தலைவன். தாழ் சடை நீள் சடை நிலவை தாங்கியிருக்கக்கூடிய தலைவன். புனமெல்லாம் அருவிகள், நல்ல காடு காடு சார்ந்த இடம், அதில் அருவிகளும் இருவி சேர் முத்தம், நல்ல முத்துக்களும் பொன்னோடு மணி கொளித்து ஈண்டி வந்து எங்கும் நீர்நிலைகள் எல்லா இடங்களும் விசிறி அப்படியே மணிகளெல்லாம் கொளித்திருக்கக்கூடிய வளமான இடம். இனமெல்லாம் அந்த இடங்களிலெல்லாம் அடைகரை அப்படியெல்லாம் வருமா நீர்நிலைகள் அதெல்லாம் மடுவிலே அடைத்து கரையாக இருக்கக்கூடிய அழகு பொருந்திய நீர் நிரம்பிய இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணி என் எழில் கொள்வது இயல்பே.
நீருளான் தீ உளான் அந்தரத்துளான் ஆகாயம் நினைப்பவர் மனத்துளான் மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கிலுளான் வாயாரத் தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமையவர் தன் சிரத்தின் மேலான் ஏழண்டத்து அப்பாலான் இப்பால் நின்ற செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதிலுளான் பொற்புடையான் நெருப்புடையான் காற்றிடையான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சி உளான் அவன் என் கண்ணுளானே. அப்பர் பெருமான் அதை இதை பார்த்தீங்கன்னா அருமையாக நினைப்பவர் மனத்துளான், ஃபுல்லா தீயா இருக்கிறவர் மனத்தில் இருக்க நித்தமா ஏத்தும் ஊர் உளான். அவருக்கு இல்லாததான் அவர் எல்லா இடங்களையும் சாமிக்கு அடியார்கள் இருந்தவண்ணமே தான் இருப்பாங்க. அதாக நாதன் ஊர் நமக்கு ஊர் அப்படின்ற அடியார்கள் வாழக்கூடிய ஊர்கள் உண்டாய்வர். எனதுரை தனதுரையாக ஒற்றை வெள்ளேறு உகந்து ஏறிய ஒருவன், ஒரு காளையப்பரில் இருக்கக்கூடிய ஒருவன் என்னும் ஒருவன் மகிழ்ந்து ஏறக்கூடியவர் ஒருவன் ஏகன். பாருளார் பாடலோடு ஆடல் அறாத, இந்த உலகத்தில் இருக்கிறவங்க இடத்துல பாடல ஒரு பாடலும் ஆடலுமா எப்போதும் இருக்குமா அந்த இலம்பையங்கோட்டூர். பண்முரன்று அஞ்சிறை வண்டினம் பாடும், அங்கு இவங்கெல்லாம் பாடல் ஆட இருப்பாங்க, அந்த பண்ணோடு சொல்லி ஒலிக்குமா எது சிறகுடைய வண்டுகளும் அங்கு பாடும். ஏருளார் பைம்புல அழகு நிறைந்த சோலைகள் சூழ்ந்த இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணியன் எள் கொள்வது இயல்பே. வேருலா மாழ்கடல் வரு திரை இலங்கை வேந்தன தடக்கைகள் அடர்த்தவன். இந்த வேர்கள் தெரியும் அளவு கடல் அரிப்புகள் வருமா, தீவு அல்லவா, அப்படியே தண்ணி அடிக்கும்போது அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மரங்களுடைய வேர்கள் தெரியும் அளவுக்கு ஆழ்கடல் அப்படி இருக்கக்கூடிய கடலுடைய இலங்கை வேந்தன்னா யார்? ராவணன். தடக்கைகள் பெரிய தடக்கை பெரிய கைகளை எல்லாம் வைத்து அமைக்கிட்டார் அடர்த்தவன் சிவபெருமான். உலகில் ஆருளாம் எனதுரை தனதுரையாக, உலகிலெல்லாம் அப்படியே எங்கும் அவனுடைய பெருமையே நிலைத்து நிற்கும்படியாக அவன் சொன்ன உரைகளெல்லாம் எனதுரையாகும். ஆகமோர் அரவணிந்து மார்பினிலே ஒரு பாம்பையும் அணிந்து ஒளிதரும் அப்படியே திரிவார் அண்ணல் தலைவர். வாருலாம் நல்லன மாக்களும், வாருலாம்னா ஒவ்வொரு மிருகங்களுக்கும் மூக்கணாங்கயிறு மாதிரி ஒவ்வொரு பிடிக்கிறதுக்கு ஒரு கயிறு கட்டியிருப்பாங்க. அந்த மாதிரி கயிறுடைய நல்ல விலங்குகள், அந்த வீட்டு விலங்குகள் எல்லாம் திரியக்கூடிய இடமாகும். நல்ல மாக்களும் அந்த விலங்குகள். சார வாரணம் உளிதரும் மல்லல், யானைகளும் திரியக்கூடிய அப்படியே மல்லல்னா ரொம்ப வளமான இடம். மல்லல் கரைகாட்டி திருவாசகம். மல்லல் அங்கானல் நல்ல சோலைகள் சூழ்ந்த ஏருளாம் பொழிலணி அழகு நிறைந்த சோலைகள் சூழ்ந்த இளமையங்கோட்டு இருக்கையா பேணி என் எழில் கொள்வது இயல்பே.
கிளர் மலை தாங்கினான். கோவர்த்தன மலையை எடுத்து மலைக்கு கொடையா பிடிச்சாரு. யாரு? கண்ணன். தன்னுடைய யாதவ குலத்தில் இருக்க அத்தனை பேருக்கும் காவலனாக இருந்தார் அல்லவா? அவரு திருமாலும் நான்முகன் உடையோன், நான் முகங்களை வைத்திருக்கக்கூடிய பிரம்மனும் கீழடி மேல் முடி தேர்ந்து அளக்கிலா, அவங்களால போய் காணவே முடியல. கீழே மேலையும் போனாங்க, திருவடியும் பார்க்க முடியல, தலையில சிரசையும் பார்க்கல ரெண்டு பேரும். உளம் அலை, அதாவது உளம் அலைனா உள்ளத்தால அழைக்கக்கூடிய, அப்படியே பெருமானே அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த உரை எனதுரை தனதுரையாக ஈர்த்தினை ஆட்கொண்ட பெருமான். அவன் சொல்லக்கூடிய உரைகள் எல்லாம் இருக்கல்லவா, அதுதான் என்னுடைய உரையாகும். இவ்வளவு பெரிய சம்பந்த பெருமான் சிவமாம் தன்மையிலிருந்து இந்த பதிகத்தை பாடுறார். ஒள்ளழல் அங்கையில் ஏந்திய ஒருவன், கையிலே அனல் ஏந்தி வரக்கூடிய சிவபெருமான் ஒருவன் என்னும் ஒருவன், வளமலை என கலை வளர் துளி சோர, மழை தான் வருதுன்னு நினைச்சுக்கிட்டா, ஆனா கலைனா மூங்கில இருந்து அது அப்படியே வெடிச்சு அதுல அது நீர் அப்படியே தெளிக்குமா துளி சோர. மாசுணம் ஒளிதரும் மணி அணி மாலை, பாம்புகள் எல்லாம் தன்னுடைய மணிகளை கக்கி அது மாலை போல ஒளிரக்கூடிய இடம். இளமலை தவள் பொழில் இலம்பையங்கோட்டூர், அதான் மலைகள் எல்லாம் தவழுமா அப்படியே நீர் அப்படி கூட சோலைகள் சூழ்ந்த மலைமையங்கோட்டு இருக்கையா பெணி என் எழில் கொள்வது இயல்பே. உறிஞ்சன கூரைகள் உடம்பினர் உளிதரு சமணரும், அதாவது கூரைனா ஆடை, ஆடையே உடம்புல இல்லாம அப்படியே சுத்திக்கிட்டு இருப்பாங்களாம். அப்படி சமணர்களும் சாக்கிய பேய்கள் பௌத்தர்களும், பேய் என்று குறிக்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, வாயில சொல்றது பார்த்தீங்கன்னா ஆசையே துன்பத்திற்கு காரணம், ஆசையை அறவே ஒழிக்க வேண்டும்னு சொல்றது. ஆனா உள்ளத்துல மன்னர்களை எல்லாம் தன்பால் இழுக்கிறது, நாடை பிடிக்கிறது, இன்னும் என்னென்ன அக்கிரமம் பண்ணணுமோ அவ்வளவும் பண்றது. அதாவது தான் பேய். உள்ள ஒன்று வெளியில ஒன்று. என்ன மனம் முழுக்க உலகியல் நிற்கும், ஆனால் வார்த்தைகள் என்னமோ பெரிய யோக்கிய மாதிரி பேசுறது. அதான் அவருக்கு பேய்கள்ன்ட்டார். பெருஞ்செல்வன் என்ன அப்படிப்பட்ட யார்? சிவபெருமான் வைப்பு பெருஞ்செல்வன் சிவபெருமான், அவனுடைய உரைதான் என்னுடைய உரை. தனதுரை எனதுரை, எனதுரை தனதுரை அப்படின்னு சொல்றார். பொய்பலிக்கு என்று உழல் பெரியர் பெரியவர் பெருமான், பெரியவர்களுக்கெல்லாம் தலைவன் என் சிவபெருமான். அவன் பிச்சேற்றி வர்றார் அல்லவா, அவ்வளவு எளிமையா. கருஞ்சுனை முல்லை நல்லா அரும்பு முல்லையோ நிறைந்த நன்பொன்னடை வேங்கை, வேங்கை மலர்கள் நன்றாக மஞ்சளாக இருக்கக்கூடிய மலர்களும், களிமுக வண்டோடு மகிழ்ச்சி நிறைந்த அந்த வண்டுகளும், தேனினம் முரலும் தேனிகளும் நல்லாக ஓசை கொடுக்கக்கூடிய இருஞ்சுனை மல்கி பெரிய சுனைகள் எல்லாம் நிறைந்த இலம்பையங்கோட்டூர் இருக்கையா பேணி என் எழில் கொள்வது இயல்பே. 10வது பாடல் நிறைவாகி 11வது பாடல் திருக்கடைக்காப்பு ஐயா செய்கிறார். இது அருமையான திருக்கடைக்காப்பு.
கந்தனை மலி நல்ல மனம் நிரம்பிய கனை கடல் ஒளி ஓதம், கனைத்து வரக்கூடிய ஓசை உடைய கடலினுடைய ஒளியும் அதன் நீரினுடைய ஓதம் நிரம்பிய காணல் கடற்கரை சோலை சூழ்ந்த களிவளர் உப்பங்களிகள் நிறைந்த கழுமலம், சீர்காழியின் 12 பேரிலே ஒன்று கழுமலம் என்னும் நந்தியார் உரைபதி. நந்திங்கிறது சிவபெருமானுடைய பேர். அவர் எல்லா பேரையுமே கொடுத்துட்டார் தியாகராஜர் அவர் பேர். நந்தின்னா சிவபெருமான். நந்தி நாமம் நமச்சிவாயவே. நந்திங்கிறா தலைவன்னு அர்த்தம். எல்லாருக்கும் தலைவர் சிவபெருமான். சிவபெருமான் எப்போதும் தங்கி இருக்கக்கூடிய கோவில் பதி. நாள் மறை நாவன் வேத மொழியன் யாரு? நல் தமிழுக்கு இன் துணை ஞான சம்பந்தன். பா, சீர்காழியினுடைய சிவபெருமான் எப்போதும் அமர்ந்திருக்கார் அல்லவா வேத மொழியன்னு. அது மட்டுமல்ல, இவர் தன்னை சொல்ல நல் தமிழுக்கு இன் துணை ஞான சம்பந்தன். தமிழுக்கே துணை நிற்கக்கூடியவர் ஞான சம்பந்தன். இதை விட வேற என்ன இருக்கு சொல்லுங்க? தமிழ்னாலே சிவ ஞான சம்பந்தரை விட்டு ஒரு தமிழ் பேச முடியாது எவராலும். ஏன்னா தமிழுக்கு துணையாக இருக்கிறவர் ஞான சம்பந்தன். நல் தமிழுக்கு இன் துணை ஞான சம்பந்தன். எந்த யார் என் தந்தையார் வளநகர் இலம்பையங்கோட்டூர் இப்படி இருக்கக்கூடிய பெருமான் இசையோடு கூடிய பத்தும் வல்லார். அப்படிப்பட்ட இளமையங்கோட்டூரிலே என் சிவபெருமான் நந்தியந்தி பெருமான், அதான் நந்தி தேவர் நந்தியார் வழிபட இருந்து அருளக்கூடிய வேத நாவனான இந்த இளமையங்கோட்டூர் சந்திரசேகர பெருமானை நல்ல தமிழ் கொண்டு துணை ஞான சம்பந்தன் என் தந்தை பெருமானை பற்றி பாடிய இசையோடு கூடிய பத்தும் வல்லார். நல்லா அதை 10 பாடல பாடக்கூடிய வல்லமையுடையவர் போய் வெண் துயர் கெடுவிட துயரமெல்லாம் நீங்கி விண்ணவரோடும் வீடு பெற்று, அதாவது முதல்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா விண்ணவரோடு தங்குவாங்களாம். அதற்கப்புறம் இம்மையிலும் நல்லா பாருங்க, இம்மையின் வீடு எளிதாமே. அப்ப என்ன அர்த்தம்னா அவர் வந்து நினைச்சா விண்ணவர்கிட்ட இப்படி இருப்பாங்களாம். ஆனா அந்த விண்ணவருடைய சேர்ந்து இருக்க மாட்டாங்க அமரராவே. ஆனா அதுக்கு மேலான வீடு பேறு அடைவார்கள். இம்மையிலும் நன்மை செய்வார். அப்படின்னா இந்த நீங்க எடுத்த பிறப்பிலேயே எங்கும் நிறைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பேரானந்தமும் இருக்கும். அதற்கெல்லாம் மேலே சிவபெருமானுடைய திருவடி பேரும் கிடைக்கும்னு சொல்லி சாமி நம்மெல்லாம் ஆசி பண்றார். சம்போ மகாதேவ சிவாய நம சிவாய நம.